கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் சூதாட்ட அடிமை, அது வந்து விடுபட நான் என்ன செய்ய வேண்டும்? இப்போ அவர் ஊரில் இருக்கிறாரு, அவர் ஒரு பேர் இருக்கிறாரு, அவர் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாரு, அவர் ரியாஸ் ஆகிறாரு அப்படின்னா கீழே கமெண்ட்ல அவனுக்கு ஒரு வெறியாயிடுவானுங்க. மத வெறி பிடிச்சவனுங்களாம் இருப்பானுங்களா? மதம் பிரச்சனை கிடையாது இங்கே. மனிதனுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க ரியாஸ். வாழ்க்கை இடம் பிரச்சனை கிடையாது அவருக்கு. அதுவும் கொஞ்சம் ஏதோ ஒரு ஊர், அதுக்கு பேர் ஆஸ்திரேலியா. பிரச்சனை சூதாட்டம் தான். ஆனால் ஊரில் சூதாட்டம் அப்படின்றது தான் பிரச்சனை. எப்படின்னு கேட்டால் அங்கே தான் சூதாட்டம் ஆடுறதுக்கு பெரிய மால் இருக்குது, ஒரு பெரிய தெரு இது, கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும் போல். நான் அது உள்ளே போய் வந்துடுறேன். உள்ளே போனால் விதவிதமான விளையாட்டுகள், இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத விளையாட்டுலாம் இருக்குது அங்கே. இது வரைக்கும் வாழ்க்கையில எல்லாம் ஒரு பேக் மாட்டின்னு வந்து உட்காந்து இருப்பாங்க. வயசாந்து கேடு முழுசு எல்லாம் இருக்கும். ஸோ அது விதவிதமாக அப்படியே பார்க்கறதுக்கே உள்ளே போய் வெளியே வர்றது பெரிய விஷயமா இருக்கும். அதாவது இந்த விபச்சார தெருன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த மாதிரி அங்கே சூதாட்டமே இருக்குது. அதனால் அந்த நாடை நம்ம கன்சிடர் பண்ணலாம். நாடை என்ன பண்ணிக்கலாம்? நம்ம கன்சிடர் பண்ணலாம். மதம் கன்சிடர் பண்ணலாமா? பண்ணலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மதவாதியால் என்ன பண்ண முடியாது, மனசை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்க முடியாது. எந்த மதவாதியாக இருந்தாலும், not only இஸ்லாமியர், கிறிஸ்துவர், இந்து, எந்த மதவாதியாலும் என்ன பண்ண முடியாது மற்ற மனசை தெளிவாக. ஏன்னா மதப்பற்று உள்ளவனுக்கு மனம் எப்படி இருக்கும்னா வைராக்கியத்தில் நிரம்பி இருக்கும். எதில் நிரம்பி இருக்கும்? விட்டு கொடுக்க மாட்டான், மாற்றிக்க மாட்டான், மாற்றிக்க முடியாது அவனால். குழந்தை இருந்தால் அவனுக்கு ஏதோ ஒன்று ஊட்டி வளர்ப்பாங்க. உதாரணத்துக்கு பட்டடிடுவான்னு வச்சுக்கோ, அவன் என்ன பண்ணுவான்? எப்போ பார்த்தாலும் பட்டடிக்காமல் வெளியே போகவே முடியாது அவரால். அந்த அளவுக்கு வெறியாயிட்டு. இன்றைக்கி தான் எல்லாம் மாறி இருக்கிறோம், நிறைய மாறுந்தெல்லாம். எனக்கு இந்த திருச்சிற்றம்பலத்துக்கு பிரச்சனையே அதுதான். நான்லாம் காலையில் எழுந்து என்ன பண்ணுவேன், நேற்று ஒரு கதை காலட்சேபத்துக்கு போயிருந்தேன். அவர் சொல்லியிருந்தார், பட்டை அடிச்சுன்னு அப்போல்லாம் இது மண் வச்சுக்கிறது மண், ஒரு நாள் போகிறோம், அதாவது எல்லாம் சாம்பல் தான். நீ சாம்பல் கண்டி வச்சுன்னு போயிட்டு அவசரமாக உச்சா விட்டேன்னா நடு ரோட்டில் போலீஸ் வந்து லட்டி வச்சாச்சு, திரும்பி பார்த்தாருன்னா பட்டையை பார்த்துட்டு விட்டுருவார், உன்னை காப்பாற்றுறது பட்டையேன்னுவார். அவர் கொட்டையை பார்க்கல, பட்டையை பார்த்தாரு அப்படின்றதால விட்டாருன்னுவார். அவர் நாமக்காரன் இருந்தால் என்ன பண்ணுவார் அந்த போலீஸ்காரு? எக்ஸ்ட்ரா 2 அடிப்பாரா, அடிக்க மாட்டாரா? ஏன் வைணவனுக்கு சைவம் பிரச்சனையா இல்லையா? வைணவனுக்கு சைவம் பிரச்சனையா? பட்டை வர வச்சின்னு ஏன் போலீஸ்காரன் யாரா வாங்குறாரு?
பற்றாளராகிறாரு. சார் நாங்கள் சூதாட்டத்தை கேட்டோன்றீங்க, சூதாட்டத்துக்கு மனநிலை எங்கேருந்து வந்தது அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்கள் மனநிலை எங்கேருந்து வருது? ஏன் நீங்கள் ஒன்றை விட மாட்டேன்றீங்க, ஒன்றை புடிச்சு வச்சுக்கிறீங்க அப்படின்னா திருச்சிற்றம்பலம் தான் காரணம். ஏன் திருச்சிற்றம்பலம் அந்த வார்த்தையை என்னால் என்ன பண்ண முடியாது, விட முடியாது. அப்பப்போ தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏன் பழகிச்சு. இன்னும் ஒரு சில பேர்லாம் இருக்கிறாங்க, குந்தனா முருகா நிந்தா முருகனா, இல்லை கக்கூசா அஞ்சடி வச்சுட்டு இருப்பான், இச்சின்னு முருகான்னுவான். அப்படி தானே முக்கும் போது முருகோ. அப்போ உங்க மனநிலை என்னவா வளர்க்கப்படுது? ஒன்ன புடிச்சுக்க சொல்லுது. நீங்கள் கொஞ்சம் ஜெயிக்க வர செய்கிறீங்க, சூதாட்டம் போய் கொஞ்சம் ஜெயிச்ச உடனே உங்க மனநிலை இப்படியே நீங்க வளர்ந்ததுனால என்ன ஆயிட்டீங்க, அது மேல வெறி ஆயிட்டீங்க. நீங்க மதப்பட்டிலிருந்து வெளியே வந்தா சூதாட்டத்திலிருந்து வெளியே வந்துருவீங்க. மதப்பட்டிலிருந்து வெளியே வந்தா சூதாட்டம்னா இதுக்கு இதுக்கு சம்பந்தங்குது. ஆமா சம்பந்தம் இருக்குது. ஏழையா ஏழையாகிறான்னாக்கா அவன் மதத்தால் வளர்க்கப்படுறான். கடவுள் நம்பிக்கைன்ற பேர்ல அவன் வந்து ஒத்துக்கிறான். நான் இப்படிதான் என் கடவுள் என்ன இந்த மாதிரி ஆக்கி வச்சுக்கிறாரு, இதெல்லாம் விதி கருமா, யார் செஞ்ச பாவமோன்றான். மனிதன் தன்னை தானே என்ன பண்ணி வச்சுக்கிறான், என்ன என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க, கற்றுக்குத்து வச்சுக்கிறாங்க. எப்படின்னு நான் ஏன் இப்படி இருக்கிறேன்? நான் வந்து ஜாதியில் பறையனா போயிட்டேன், மாட்டுக்கறி சாப்பிட்றேன், என் விதி என்ன செய்யுது? நான் கண்டி ஐரா போந்து தான் நல்லா இருந்திருப்பேன். அங்கே போனாலும் அதே தான். அங்கே மணி ஆட்டுறதுக்கு ஒரு விதி, நான் பணமே இல்லைன்னு அந்த ஐயர் வாங்க கழுத்தினுக்கிறேன். அவருக்கு என்ன பிரச்சனை? என்ன இருந்தாலும் கல்லை கழுவ சொல்கிறானுங்க சாமி, எனக்கு ஒரே கஷ்டமாக இருக்குது. நல்லா புரிஞ்ச பிறகு நான் என்ன பண்ணுறதா இருக்குது, கல்லை மண்ணை கழுவ சொல்கிறதா இருக்குது, ஸ்க்ரீனை போட்டு தேங்காய் போட்டு கழுவிட்டு வரேன். அவ கஷ்டம் இருக்கே. மனையில் எங்கே போனாலும் என்ன தான் ஆக போகுதே. இப்போ எனக்கு ஒரு கேமை கொடுத்துட்டானுங்க, விளையாடுறதுக்கான சந்தர்ப்பத்தை கொடுத்துட்டானுங்க, நான் விளையாடுனுக்கிறேன், அதில் ஏதோ காசு வர வருது. இப்போ என்ன ஆகிறேன் நான்? ஏற்கனவே நான் யார்? தீவிரமாக உன்னை பிடிச்சினா விட மாட்டேன். உன்னை பிடிச்சினா என்னால் என்ன பண்ண முடியாது, விட முடியாது. ஆஸ்திரேலியாவில் ஈஸி, உள்ளே போனவன் அப்படி போனவன் அந்த தெரு கிராஸ் பண்ணி தான் போன கம்பெனி அந்த பக்கம் இருக்கும். உள்ளே போனவொடனே கொஞ்சம் காசு ஜெயிச்ச உடனே இன்னும் கொஞ்சம் போன வந்து போவோம் வரும் போவோம் வரும் அப்படித்தான். நீங்கள் ஸ்டார் மார்க் இது இந்த ஸ்டாக் மார்க்கெட்லலாம் நீங்கள் போனீங்கன்னு வச்சிங்களேன், புதுசாக சேர்றவங்களுக்கு எப்போயுமே வரும், காசு வரும். நீங்கள் டப்பா கம்பெனியில் காசு போட்டால் கூட திருப்பி வரும். ஏன்னா வேணும்னே உங்களுக்கு ஏற்றிருப்பான், நீங்கள் எதில் போடுறீங்கன்னு பார்த்து. அதுமா நீங்கள் வெறித்தனமாக என்ன இருப்பீங்க, நீங்கள் வர போட்டது இல்லாமல் ஊரில் இருக்கிற காசெல்லாம் வர வாங்கி நாங்கள் போட்டு பணம் பண்ணி தரேன்னு சொல்லி ஏமாற்றி நிற்பீங்க. ஆல்மா ஏஞ்சல் ஏஜென்சி அப்படி தானே, ஆல்மா உள்ளே வந்துட வேண்டியது தான். வாழ்க்கை ஒரு சூதாட்டம்னு உமர்கயாம் சொல்கிறாரு. வாழ்க்கையை கூட நீங்கள் அப்படி தான் சூதாட்டம் மாதிரி தான் எண்ணுகிறீங்க. பொண்டாட்டி மேலேயோ அல்லது புருஷன் மேலேயோ அதீத பற்று வச்சு விட்டு அவங்க இப்படி தான் இருக்கணும்னு நான் ஒரு இதே சூதாட்டம் தான். ஒரு ஒருத்தரையும் நீங்கள் கண்காணிச்சு நிற்கிறதே என்னடான்னா சூதாட்டத்தோட இன்னொரு வடிவம், மறு வடிவம். நீங்கள் உங்களால் என்ன பண்ண முடியல, சூழ்நிலைக்கும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்க முடியல, ஒத்துக்க முடியல. ஃபோனே வாங்கி கொடுத்துட்டு ஏன் பார்க்குறேன்னு ஒரு கேள்வியும் வர கேட்குறீங்க. நல்ல கலர் கலராக டிவி வாங்கி வந்து வீட்டு கலர் கலராக படத்தை போட வச்சுட்டு வீட்டில் பார்த்துட்டு டிஃபன் ஏன் சரியில்லைனா எப்படி சரியாக இருக்கான்? டிவி நல்லா இருக்கும்போது டிஃபன் நல்லா இருக்குமா? பிரச்சனை எங்கே? அப்போ தான் கூப்பிடுது பாட்டுங்க. ஒரு சீரியலில் ஒரு பாட்டுங்கெல்லாம் எப்படி இருக்குது? கண்ணின் மணி கண்ணின் மணி கதை கேளம்மா. அவங்களும் யார் தான்? சூதாட்ட அடிமை தான். எங்கள் அப்பா வள்ளிய குடிகாரர். எங்கள் அம்மா கேட்பாங்க, எப்போ பார்த்தாலும் குடிக்கிறிய, குச்சி குச்சி வீணாக்குறிய, நீ மட்டும் காப்பி குச்சிக்கு வீணாக்கல அப்படின்னு. அப்போ எனக்கு தமாசா தான் இருந்தது. போதையை காப்பியில் கூட வர வச்சுக்கலாம். போதை என்ன பண்ணலாம்? காப்பியில் உள்ள சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா எந்த படம் பார்த்தாலும் நல்லா தான் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருவாங்க. இன்னும் சில பேர் இருக்கிறான், ஹோட்டல் போய் சாப்பிட்டு வாந்தி எடுத்துன்னு இருப்பான் இன்னொரு ஹோட்டலுக்கு போகிறதுக்கு இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் உங்களுக்கு தெரியாது, நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஒரு மாதிரியான சூதாட்ட மனநிலை உங்களுக்குள்ளே வந்திருக்கும். நல்லா சாப்பிட்டு போயிட்டு டாய்லெட்டில் போய் உள்ள கையை விட்டு வாந்தி எடுத்துகிட்டு வந்து திரும்ப இன்னொன்று ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு வருவாங்க. ஏன்னா நாக்கு வரைக்கும் இருக்கிற அந்த சுவைக்காக வேண்டி. ஸோ சூதாட்டம் நீங்கள் நினச்சிங்கன்னா வெறும் இந்த சீட்டாட்டம் ஆடுறாங்க அப்படிலாம் கிடையாது. சூதாட்டத்தினால அழிஞ்சிருவோன்றதுனால வேண்டிய கதை சொல்லி வச்சுக்குது மகாபாரதத்தில். காரணம் என்ன? இந்த சூதாட்டம் ஆடியவர்கள் யாரு? தர்மன் தன் தர்மன்ற திமிரில் இருந்தான். அதனால தான் சூதாட்டத்திலிருந்து வெளியே வர முடியல. அந்த மனநிலை, அந்த ஆணவமான மனநிலை உங்களை என்ன பண்ணாது? இலகுவாகவோ மாற்றிக்கவோ முடியாது. உங்களால் டக்குன்னு மாறவே முடியாது, ஏற்றுக்கவே முடியாது, ஒத்துக்கவே முடியாது. சரின்னு தெரிஞ்சிருந்துமே உங்களால் என்ன பண்ண முடியாது? செய்ய முடியாது. ஏன்? டெய்லியும் தூங்கி தூங்கி பழகிட்டீங்க. காலைல உங்களால் இப்போ எழுந்து இன்னத்த, ஆமாம், எந்த ஆணியை பிடிங்கிட்டு போகிறேன் இப்போ. ஏன் இதெல்லாம் யார் செஞ்சா? மனநிலை அதெல்லாம். ஸோ மனநிலைக்கு அடிப்படை எது? மதம். அப்போ மதத்தையும் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். எந்த மதமும் வேணாம், விட்டுருங்க, சூதாட்டமும் போயிடும். கடவுள் ஒன்று. கடவுள் நான் வாழ வந்துக்கிறேன், என்னை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு என்னுடைய வேலை. நான் வாழ வந்துக்கிறேன், என்ன மகிழ்ச்சியாக, முதல்ல நான் என்ன மகிழ்ச்சியாக வச்சுன்னா அப்புறமா யாரை வச்சுக்கணும்? நான் என்னை சுற்றி எல்லாரையும் மகிழ்ச்சியாக வச்சு நான் சந்தோஷமான முகத்தோடு இருந்தால் எப்படி இருப்பீங்க எல்லாரும்? வந்து சோகமாக உட்காந்து ஒரே அழுது என்னை சிறைச்சாலையில் போட்டு 7 நாள் போயிட்டாங்க, 11 வாரம் போயிடுச்சு போங்கடா, என்ன பண்ணுவீங்க? எப்போ பார்த்தாலும் இருந்தாலும் போனாவே 11 வாரம் 11 வாரம் சிறைச்சாலை போய் நிற்கிறேன் போய் அப்படின்ட்டு போயிடுவாங்க. போவாங்களா மாட்டீங்களா? இப்போ பிரச்சனையே அதுதான். திருச்சிற்றம்பலம் சொன்னால் இப்போ திருச்சிற்றம்பலத்தையே பேசினுக்கிறான் இந்த ஆளு. இப்போ என்ன பண்ணுறது? என்ன பண்ண முடியும்ப்பா? திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம் உங்களுக்கு புரியுதா பாருங்கன்ற நான்.
என்ன பண்ணலாம்? திருச்சிற்றம்பலம் உங்களுக்கு புரியுதா அப்படின்னு பேசலாம். எதை வச்சினே வார்த்தடா அதுன்னு யாருக்கு புரியுது இல்லை, புரியுது இல்லை. அப்போது நான் கொண்டாட்ட மனநிலைக்கு போகணும், என்ன மதிக்கணும், என்ன சிறப்பாக வச்சுக்கணும். பிரித்தியாரை மதிக்கும் போது நான் என்ன தான் பண்ணுறேன்னா, வெளியேந்து எனக்கு ஏதோ வரும்ன்ற மாதிரி யாரோ எனக்கு ஒருத்தர் கடவுள் அப்புறம் உணர்த்துவாங்க, யாரோ ஒருத்தர் எதுக்கு எல்லாம் செய்வாங்கன்னு நான் நினைக்கும் போது சூதாட்டமும் நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு எப்படி இருந்தாலும் எனக்கு ஒரு நாள் என்ன ஆகும், வெற்றி நிச்சயம். இது எது சத்தியம்? வேத சத்தியம். நம்ம வேதமே வானான்னுறோம், அது வையாபுரிக்கு சொந்தமானது. வையாபுரிக்கும் வேதத்துக்கும் ஏதோ ஒரு இன்டர்லிங்க் ஆகிட்டு இருக்குது, இன்டர்லாக் ஆகிட்டு இருக்கிறான் உள்ள அவன் ஆளு. புரியுதுங்களா என்ன சொல்றதுக்கு? அப்போ சூதாட்டன்றது எதனால வந்தது? அந்த மாநிலம் எதனால வந்தது? தீவிரத்தன்மையை வெறியும் எங்கேருந்து வந்தது எனக்கு? நான் ஏன் அப்படி இருக்கிறேன்? எனக்கு என்ன தெரியல. மரணம் சர்வ நிச்சயம், மரணம் சர்வ நிச்சயம். செத்து போயிடும், அது முன்னாடி வாழ்ந்து பார்க்கணும். செத்து போகிறது முன்னாடி நான் என்ன பண்ணி ஆகணும்? வாழ்ந்து பார்க்கணும். சும்மா சொல்லுவான், அதை பண்ணாத இதை பண்ணாத பண்ணுவாங்க. கல்லை நீ தின்றாலும் செரிக்கின்ற நாள் என்று காலங்கள் போனாலே தின்னாதே என்பார்கள். அப்படிதானே? அது உண்டு இது உண்டு, சொர்க்கத்திலே இடமும் உண்டு. எனக்கு கூட வந்துரு, நான் உனக்கு கொண்டாட்டம்னா என்னன்னு சொல்லி கொடுத்துட்றேன். இதுக்கப்புறமாவும் கொண்டாடலைன்னா யார் பிரச்சனை? பிரியா விடு பிரியா விடு பிரியா விடு மாமே, வாழ்க்கைக்கு இல்லை கேரண்டி அப்படின்னு புரிஞ்சு. அப்போ பிரியா தானே ஒன்றும் சூதாட்டம்னா எவ்வளோ ஆடுவ? எல்லாத்தையும் வச்சு ஆடுறன்ற நான். உனக்கு யாரோ சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆளுக்குறாங்க, அதனால் என்ன பண்ணுகிற? ஆடினே இருந்து கூட உனக்கு புரியலன்னா என்ன பண்ண முடியும்? நான் தான் என்ன பண்ணா? யார் எனக்கு யார் கட்டுப்படுத்தினா என்ன? நான் தான் என்னை கட்டுப்படுத்தணும். நான் தான் என்னென்ன பண்ணா வரையறுக்கணும். பித்தியார் என்னை வரையறுக்க தேவையில்லை. நான் ரொம்ப ஜாலியாக திருச்சிற்றம்பலம் அப்படின்னு பேசினேன், அதில் அழகாக புரியவும் வச்சேன். எவனும் பிடிக்கல, ஜாதி வெறியெல்லாம் அந்த உலகத்தில். பிரச்சனை எந்த நினச்சிக்கிறானுங்க. எனக்கு பிரச்சனையே கிடையாது, சமூக பிரச்சனை என் மேலே திணிக்கப்பட்டு நல்லா புரிஞ்சு வச்சேன். பேசுறவன் எவன் பார்க்குறான், இவன் பேசக்கூடாதுன்னு பார்க்குறான். இங்கே தான் பிரச்சனை. இவனுக்கு புரியவே இல்லை. நான் நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறேன். இவனை நான் நியாயப்பத்திரம் பண்ண நினச்சிக்கிறேன். எனக்கு நான் வந்து நியாயப்பத்திரத்துக்குன்னே பேசிக்கிறேன். திருச்சிற்றம்பலத்தை நான் எப்படி வேணா சொல்ல முடியும். புரிஞ்சா பாரு திருச்சிற்றம்பலம், புரியலன்னா என்ன பண்ணுறேன்? அப்போ நீ திருச்சிற்றம்பலம் தான். அதனால் சூதாட்டம் ஆடுற மாநிலம் எங்கேருந்து வந்தது எனக்கு? மதத்துலேருந்து. மத வெறியை விட்டா என்ன ஆகிடும்? முதல்ல வெறி கொண்டு இப்போ தாக்குறதை விட்டுருக்கோம். ஒரு மத வெறியன் இன்னொரு மதத்துக்கு வேணாலும் வெறியன் ஆகிடுவான். மதம் மாறி இருப்பான். இந்த வெறித்தனம் அங்கே போயிருக்கோம். அங்கே போய் நான் அந்த கிறிஸ்துவன் என்னுவான். எதுக்கு?
எதையுமே நாட முடியாதவன் என்ன ஆயிடுவான்? எங்கேயுமே போனாலாம் வெறி, எங்கே போனாலும் என்ன தான் எனக்கான் வெறி தான், வெறி மாறாது, பேர் மட்டும் மாறி இருக்கும். எப்பவுமே நீ பியூன் தான், அசிஸ்டண்ட்னு சொல்லிருவாங்க. எப்பவுமே நீ சேல்ஸ்மேன் தான், அவங்க என்ன சொல்லுவாங்க? எக்ஸிக்யூட்டிவ்னுவாங்க. பேரை மாற்றினோடனே உனக்கு ஒரே போதை ஆகிடும். அதனால் சூதாட்டத்துக்கு பல பேர் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சூதாடுறீங்க, கவனமாக இருங்க. அவர் மட்டும்தான் நினச்சிக்காதீங்க, அவர் கேட்குறாரு. ஆனால் நாமளும் எப்படி தாங்கிறான் வாழ்க்கையை சூதாட்டமாக தான் ஆக்கி வச்சுக்கிறோம். அதனால் சூதாட்டம் மாறுறதுன்ற மனநிலை எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்து என்ன பண்ணுங்க, அதை தூக்கி முதல்ல கைட்டி போட்டு ரொம்ப லேசாக இருங்க. டே ரொம்ப லேசாக கொண்டாட்டமாக இருக்கா, பிரச்சனை இல்லை, வாழ்க்கை உங்களுது. ரொம்ப தைரியமாக சொல்லுங்கள். நான் சரி எல்லாம் வாழ்க்கை தெளிவாக சொல்லலாம். நான் ப்ரொஃபஷனல் கில்லர்னு இப்போ படத்துலலாம் சொல்கிறானுங்க. என்ன இப்போ அந்த மாதிரிலாம் ஆயிட்டானுங்க. நான் அந்த மாதிரி சொல்ல, நீங்கள் ஒன்றும் அந்த பக்கம் அசிங்கமாக போயிட்டு எப்படின்னா வாழுங்கன்றதெல்லாம் கிடையாது. உங்கள் மனசாட்சியை விட விசேஷமானது இல்லை. உங்களால் எப்படின்னா வாழ முடியாது. நீங்கள் குற்ற உணர்வில் குமுறி சாவீங்க. அதனால் உங்களால் எப்படின்னா வாழ முடியும்லாம் சும்மா அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. பட் உங்கள் தேவைக்கு நீங்கள் வாழ்ந்துருப்பீங்க, மற்றவங்க தான் உங்களை குற்ற உணர்வாக்குவாங்க. அதுக்கும் நீங்கள் அலோவ் பண்ணாதீங்க. இல்லை எனக்கு பசி எடுக்குது, நான் சாப்பிட்டேன், அவ்வளோதான். தைரியமாக இருங்க, கொண்டாடுங்க. சூதாட்டம்லாம் வந்து நான் அறிவுரையே சொல்ல, சூதாட்டமே பற்றி அறிவுரையே சொல்லனாக்கா மனநிலை இப்படி தான் வந்தது. நீ என்ன பண்ணு, முதல்ல மதத்தை விட்டு வெளியே வா, சூதாட்டம் தானாக போயிடும். நீ எங்கேருந்து வெளியே வரணும்? அப்போ மத சடங்கெல்லாம் தமாஷா பண்ணு. இது பாரு, இல்லை திருநூறு தான் பூசணும் அவன் சொன்னான், ஹைடெஸ்ட் குங்குமம் எடுத்து பண்ணக்கூடாதா என்ன? எவ்வளோ கம்பெனிங்க இருக்குது என்ன? இல்லை பிளாஸ்டிக்கில் ரெடிமேடாக வாங்கி வச்சுக்கோ, அப்பப்போ தேவைப்படும் போது ஏற்று மாற்றி மாற்றி என்ன பண்ணிக்க. நம்ம நேர்த்தி தானே. நல்லா இருங்க, நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.